Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த 3 அறிகுறிகள் உங்கள் வீட்டில் தென்பட்டால் கட்டாயம் உங்கள் வீட்டில் உங்கள் குலதெய்வம் உங்களை காத்து நிற்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். அது என்னென்ன அறிகுறி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முக்காலமும் அறிந்த ஒரு தெய்வம் தான் நம்ம குலதெய்வம், நம்ம தாய் தெய்வம். அந்த தெய்வம் நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து அப்படின்னா நம்ம கூப்பிடாமலே நமக்காக ஓடோடி வரக்கூடிய தெய்வம் தான். அந்த தெய்வம் நம்மளை காத்து நிற்கின்றது அப்படிங்கிறது ஒரு சில அறிகுறிகள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதில் முதல் அறிகுறி என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா, திடீரென்று உங்கள் வீட்டில் நல்ல மகிழ்ச்சி, நல்ல பொருளாதார நிலையெல்லாம் இருந்துகிட்ருக்கும். ஆனால் திடீர்னு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் விரய செலவுகள் அதிகம் வருவது, வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுவது, பொருட்கள் காணாமல் போவது, இது போன்று தொடர்ந்து நடக்கின்றது அப்படின்னா குலதெய்வம் உங்களுக்கு காவலாக இருக்கின்றது என அர்த்தம். என்னங்க சொல்கிறீங்க, பொருள் காணா போகிறது, விரைய செலவு வர்றதுக்கெல்லாம் குலதெய்வம் காவலாக இருக்குன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில ராசிகளில் கிரக அமைப்புகளை நீங்கள் பார்க்கும்போது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு உயிருக்கு நிகரான கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லி ஷார்ட்ஸில் என்னால் இவ்வளோ தான் சொல்ல முடிஞ்சது. ஃபுல் வீடியோ லிங்க் கீழே உள்ள ப்ளே பட்டனில் இருக்குது. கட்டாயம் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.